துவக்கிறவர் முடிக்கிறவர் அவர்தான். ஆகவே உங்கள் ஓட்டத்தை விட்டு ஒருபோதும் என்ன செய்தாருங்க, வலது பக்கமோ இடது பக்கமோ சாய்ந்து விடாதீங்க. இந்த பிசாசு வஞ்சகம் என்னன்னா கொஞ்சம் வலது பக்கம் சாய்ந்து விட சொல்லிடுவான். கொஞ்சம் அதனால ஒண்ணும் பரவாயில்ல, கொஞ்சம் இடது பக்கம் சாய்ந்துரு, எப்படினாலும் ஓடிடலாம் சொல்லுவான். இல்ல, வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதீங்க. அல்லேலூயா. உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்துல ஓடுங்க, அதுதான் தேவ சித்தம். ஆமென். ஏதோ ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்துல நீங்க ஓடாதீங்க. உங்களை மற்றவர்களோடு கம்பேர் பண்ண வேண்டாம். ஆமென். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விசேஷமான அழைப்பு உண்டு. அதுதான் நம்ம யுனிக் என்று சொல்றோம். காலிங், யுனிக் காலிங் அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு விசேஷமான காலிங் உண்டு. அவங்கள மாதிரி நான் இல்லையே, அவங்கள மாதிரி அப்படின்னு நினைக்காது. உங்களுக்கு என்ன அழைப்பு இருக்கிறதோ அந்த அழைப்புல எப்படி ஓடுங்க, பொறுமையோடு என்ன செய்யுங்க. அல்லேலூயா. மற்றவர்களை பார்த்து நீங்க ஏமாந்து போக வேண்டாம். மற்றவர்களை பார்த்து உங்களை நீங்களே நீங்கள் குறைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு என்ன அழைப்பு கொடுத்திருக்கிறேன், அந்த அழைப்புல ஓடுங்க. ஆமென். ஆமா, இது நமக்கு கடைசி காலம். இது கடைசி காலத்துக்குரிய அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. எப்பொழுது வருவார் என்பது பாருங்க, வெகு சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் இப்ப அதி சீக்கிரமா வர்றாரு. அவருடைய வருகை ரொம்ப சமீபமாய். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, இப்பொழுதே இப்பொழுதே இப்பொழுதே, நாளைக்கு நாளைக்கு ஒத்தி போடாதுங்க. அது மாத்திரமல்ல, இந்த அக்கினி வேதத்துல இன்னும் எதை குறிக்கிறது என்று சொன்னால் அது கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறதாக இருக்கிறது. கர்த்தருடைய மகிமை பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு மகிமையின் மேகம், அதான் நம்ம பாடுகிறோம், மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஜனத்தை மூடுதே. இந்த மகிமையின் மேகம் சீனாய் மலையிலே ஆறு நாள் மூடியிருந்ததாம். எத்தனை நாள்? ஆறு நாள் மூடி இருந்துச்சு. ஹல்லேலூயா. அது வந்து பாருங்கள், அது பிரகாசிக்கிற அக்கினியை போல, அது பட்சிக்கிற அக்கினியை போல பிரகாசித்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது நடுவிலே ஏழாம் நாளிலே மோசே அந்த சீனாய் மலை கொடுமுடியில ஏறி போகிறான். ஆமென். கொடுமுடி என்றால் டாப் ஆஃப் the mountain, மலை உச்சிக்கு அப்படி போகிறான். ஹல்லேலூயா. அங்க அந்த மகிமை, கர்த்தருடைய மகிமை ஜனங்களுக்கு எப்படி இருக்கிறதா? பட்சிக்கிற அக்கினியை போல இருக்கிறது. அந்த மகி அக்கினி எதை குறிக்கிறது? கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறது. எல்லாம் ஆவிக்குரிய அர்த்தத்துலதான். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறதாக இருக்கிறது எனக்கு அன்பானவர்களே. ஸ்தோத்திரம். வேதத்தில் எங்கள் யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் இதுல நான் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அங்கே பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், பதினேழு பதினெட்டு வாசிக்கிறேன். கண் அந்த மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருக்கு எப்படி இருந்ததுன்னா, கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல். பதினெட்டாவது வசனம். மோசே மேகத்தின் நடுவில் பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகிமையின் அந்த அக்கினி, மகிமையின் கர்த்தருடைய மகிமையாக அக்கினி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவ்வளவு ஒரு மகிமையான ஒரு காரியம் பாருங்க. ஏன் ஆண்டவர் இப்படி கர்த்தருடைய மகிமையை அக்கினியாய் காட்டுகிறார்? ஏன் காட்டப்படுகிறது? அக்கினியாய் ஏன் காட்டப்படுகிறது என்று சொன்னால், ஸ்தோத்திரம், கர்த்தரே தேவன், அவர் இல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு காட்டப்படுகிறது என்று சொல்கிறேன்.
ஹல்லேலூயா.
கர்த்தரே தேவன், அவர் இல்லாமல் தேவன் சொல்லுங்க இல்லை என்று அறியும்படிக்கு இது உனக்கு காட்டப்பட்டது.
ஹல்லேலூயா.
இதை எடுத்து வாசிக்கிற உபாகமம், ஸ்தோத்திரம், உபாகமம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் வாசிங்க. யாராவது வாசிங்க.
கர்த்தரே தேவன், அவரை அல்லாமல் வேறொருவரும் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு இது உனக்கு காட்டப்பட்டது.
உம் ஆமே. மகிமை காட்சி, இந்த அக்கினியின் காட்சி ஏன் ஜனங்களுக்கு காட்டுறான்னு சொன்னா, கர்த்தரே தேவன். ஆமென்.
ஆமென்.
கர்த்தரே தேவன், அவர் இல்லாமல் வேறொரு தேவன் இல்லை என்று உங்களுக்கு காட்டும்படியாகத்தான், நீங்கள் அறியும்படியாகத்தான் இது காட்டப்பட்டது. அது மாத்திரமல்ல, உங்களை உபதேசும்படிக்கு உபதேசிக்கும்படிக்கு காட்டப்பட்டது. அடுத்த வசனத்துல முப்பத்தாறுல நான் வாசிக்கிறேன். உன்னை உபதேசிக்கும்படிக்கு அவர் வானத்திலிருந்து தமது சத்தத்தை உனக்கு கேட்க பண்ணி பூமியிலே தமது பெரிய அக்கினியை உனக்கு என்ன செய்தார்?
காண்பித்தார்.
காண்பித்தார். அக்கினியை காண்பித்தார். எதற்காக? உன்னை உபதேசிக்கும்படிக்கு. ஆண்டவர் நம்மை உபதே நமக்கு நம்மிடத்துல உபதேசிக்க விரும்புகிறார். ஆமென்.
ஆமென்.
நம்மோடு அவர் பேச விரும்புகிறார். நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரிடத்துல வந்து கற்றுக்கொள்ளணும். இந்த மகிமையின் அக்கினி கர்த்தரே தேவன் என்பதை காட்டும்படியாகவும் நிறைய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாகவும் தான் என்ன செய்யப்படுகிறது? இந்த அக்கினி காட்டப்படுகிறது. இந்த அக்கினி நடுவில் தான் ஆண்டவர் முகமுகமாய் பேசுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் முகமுகமாய் பேசுகிறார். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் அதுதான் வாசிக்கிறோம். கர்த்தர் மலையிலே அக்கினி நடுவிலிருந்து முகமுகமாய் உங்களுடனே பேசினார்.
அக்கினி முகமுகமாய் உங்களோட.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான், அதுக்காக இது மகிமையின் அக்கினி. எதை குறிக்கிறது? கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறதாக இருக்கிறது. இங்க நம்ம பேசுகிறார், அவர் பேசுகிறார். கர்த்தருடைய அப்ப மகிமை இறங்கிச்சுன்னா கர்த்தர் என்ன செய்வார்?
முகமுகமாய்.
பேச. அல்லேலூயா. புரிஞ்சுக்கணும் நல்லா. ஆவியினாலும் ஜெபம் பண்ணி கர்த்தருடைய ஆவியினாலும் வல்லமையினாலும் மகிமையினாலும் நிரப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களோட என்ன செய்வார்? பேசுவார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. பேசுவாரு.
என் கூட மட்டும் பேச மாட்டேங்கிறான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எல்லாருக்கூடயும் அவர் பேசுவார். ஆமென். அவர் பாரபட்சம் இல்லாதவர். சின்ன சாமுவேலோடு கூட பேசுகிறாரே, சின்ன சாமுவேல். அவர் வயதான அங்க ஒரு ஏலி இருக்கிறாரு. யார்கிட்ட பேசுறாரு? சின்ன சாமுவேலோட பேசுகிறார். இப்ப உங்களோட என்ன ஆண்டவர் பேச மாட்டாரா? பேசுவா. அதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். கர்த்தருடைய மகிமையினால நம்ம என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். ஆவியினால் நிரப்பப்படணும். கர்த்தருடைய மகிமை இறங்கும் பொழுது கர்த்தருடைய சத்தம் அங்கே தொனிக்கும். உங்கள் செவிகளிலே கேட்கும், உங்களுடைய ஆவியில கேட்கும், உங்கள் இருதயத்திலே கேட்கும். அக்கினியின் நடுவிலிருந்து முகமுகமாய் உங்களோட என்ன செய்யினார்? பேசினார். பாருங்க, ஒரு சமயம் மோசே ஒரு முட்செடியை கவனித்து பார்க்கிறார். அது அப்படியே எரிந்து கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனா கொஞ்சம் கூட என்ன செய்யல, வெந்து போகவில்லை. ஆமென். நன்றாக எரிகிறது, ஆனா என்ன செய்யல? ஒரு பொருள் எரிஞ்சா என்ன ஆயிரும்? அது கருகி போயிடும். அது கொஞ்சம் கூட வெந்து போகல. ஆகவே அது கிட்ட போய் பார்க்கிறார். அப்ப ஆண்டவர் ஸ்தோத்திரம். யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் பாருங்கள். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். கர்த்தர் இன்னமும் ஜனங்களோடு பேசுகிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். பேசுகிற தேவன் அவர். மோசே மோசே என்று கூப்பிடுகிறார். ஆபிரகாம் எல்லாம் பார்த்து பாருங்க, ஆபிரகாமே ஆபிரகாமே என்று அழைக்கிறார். இன்னைக்கு உங்களை என்னை ஆண்டவர் பேர் சொல்லி அழைக்கிறார், பேர் சொல்லி கூப்பிடுகிறார். அல்லேலூயா. மோசே மோசே என்று அவர் இங்கே கூப்பிட்டு பேசுகிறார். நீ நிற்கிற இடம் ஒரு பரிசுத்த பூமி என்று சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அக்கினி கர்த்தருடைய மகிமையை காட்டுகிறது. அவரை இல்லாமல் வேறு தேவன் இல்லை. அது மாத்திரமல்ல, அவர் நம்மோடு பேசுகிற இடம் பாருங்க, அந்த மகிமையின் மேகம் இறங்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென். அன்னைக்கு மோசேயோடு பேசினார், இன்னைக்கு உங்களோட என்னோட என்ன செய்யறார்?
இயேசுவா.
பேசுகிறார். அது புரியும். இந்த புரிஞ்சு அவர் என்ன சொல்றாரோ அது அப்படி நடக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் பேசுகிற சத்தத்தை கேட்டு அவர் என்ன சொல்றாரு அதை கவனித்து நாம் நடக்கணும். அவர் பேசுகிறவர். அது மாத்திரமல்ல, அக்கினினால அவர் உத்தரவு அருளுகிறவர் நமக்கு.
அக்கினினால் என்ன கொடுப்பார்? உத்தரவு அருளுகிற தெய்வம். அக்கினினால உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம் என்று அங்கே சோத்திரம் எலியா சவால் விடுகிறார். பாகால் தீர்க்கதரிசியோடு கூட பாகால் தீர்க்கதரிசிக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கு என்ன ஒரு சவால். அக்கினியினாலே உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம். எல்லாரும் சொல்றது நல்ல ஒரு வார்த்தை. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி நாலுல அதை வாசிக்கிறோம். சோத்திரம், அக்கினினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம். ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்ல, இது நல்ல ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் அக்கினினால் உத்தரவு அருளும் தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. அக்கினினால் உத்தரவு அருளுவா. இங்கே முப்பத்தி ஏழாம் வசனத்திலே எலியா தீர்க்கதரிசி ஜெபிக்கிறார், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொல்லி ஜெபிக்கிற வேளையிலே முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. முப்பத்தி ஒன்பதாவது வசனம், இவங்க எல்லாரும் இதை கண்ட போது முகங்குப்புற விழுந்து என்ன என்றார்கள்? கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று வணங்குகிறார். அல்லேலூயா. அக்கினியினால் நம்முடைய தேவன் உத்தரவு அருளுவார். அல்லேலூயா. அதுக்காக தான் அக்கினி காட்டப்படுகிறது. கர்த்தரே தேவன், அவர் இல்லாமல் வேற தேவன் இல்லை. எல்லாரும் முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று வணங்க வேண்டுமானால் இன்றைக்கு நம்ம என்ன செய்யணும்? நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். அல்லேலூயா. ஆமென். நிரூபிக்க வேண்டும், கர்த்தரே தெய்வம். இங்க பாருங்க, எலியா அதுக்கு சவால் விடுகிறார், என்னை கேட்டருளும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த எலியாவை போல அவர் சொல்றபடி செஞ்சு அதுக்கப்புறம் ஜெபிக்கணும். ஆண்டவரே என்னை கேட்டருளும் ஆண்டவரே. ஜெபித்தால் ஆண்டவர் அக்கினினாலே மறு உத்தரவு கொடுப்பார். ஆமென். அப்பொழுது ஜனங்கள் என்ன செய்வாங்க? எல்லாம் பண்ணுவாங்க. முழங்காத முடங்காத முழங்காலெல்லாம் முடங்கும். எல்லா நாவுகளும் இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும். அல்லேலூயா. அது வரையிலும் பாருங்க, ஏத்து ஏத்து பேசுறவங்க எல்லாம் இயேசுவே கர்த்தர், இயேசுவே கர்த்தர் என்று நினைச்சவர் எல்லாம் அறிக்கையிடுவார்கள். அது இன்னும் ரொம்ப தூரத்துல இல்லை. ஆமென், அல்லேலூயா. எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும்படி செய்வார். அல்லேலூயா. இயேசு நாமத்திலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாருடைய முழங்கால்களும் முடங்கும், யாருடைய நாவுகளும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணும். ஒரு அக்கினி காட்டினா போதும், அவ்வளவுதான். அக்கினி இறங்கணும்னா எலியாவுக்கு நம்ம என்ன செய்யணும்? செபிக்கணும். இந்த எல்லாவற்றையும் உங்களுடைய வார்த்தையின்படி செய்தே சித்தம் செஞ்சு கூப்பிடணும். அதான் தான் சொல்லுறாங்க, எல்லாத்தையும் உங்களுடைய வார்த்தையின்படி செய்தேன் என்பதை நினைத்தருளும். அப்படி சொல்லுறபடி செஞ்சு செபிச்சா அக்கினி இறங்கும். கூட்ட கூட்டமா ஜனங்கள் என்ன செய்வாங்க? அறிக்கை செய்வாங்க, கர்த்தரே தெய்வம். அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு நாட்கள் அப்படியே மக்கள் அப்படியே கற்பாறையா இருக்கிறாங்க, முரட்டாட்டம் உள்ள ஜனங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் வாயிலிருந்து கர்த்தரே தெய்வம் என்று வரணும் அப்படின்னா அவங்களுக்கு அக்கினினால கர்த்தர் என்ன செய்யணும்? மறு உத்தரவு அருள வேண்டும். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். நாமங்கள் எல்லாம் பார்க்கும்போது பாருங்க, இயேசுவை அறிக்கை எடுங்க அப்படின்னா உடனே என்ன சொல்றாங்க? நாங்க அதை அதை விட முடியாது, அதை விட முடியாது. விட முடியாதவங்களும் கர்த்தரை தெய்வம் என்று அறிக்கை பண்ணக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, இது மாத்திரமல்ல, ஆண்டவர் அக்கினிமயமான ரதங்களாலும் குதிரைகளாலும் ஆண்டவர் நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி என்ன செய்கிறார்? அக்கினி மதிலாய் சுவிசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன். இந்த மாம்ச கண்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை சுற்றி என்ன இருக்கிறது? கர்த்தருடைய அக்கினி மதில். ஆமென். ஆமா, அது நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த அக்கினி மதிலை தாண்டி எந்த சத்துரும் உள்ள வர முடியாது. சுவாசிக்கிறீர்களா? ஆமென். அல்லேலூயா. அக்கினி மதில் இருக்கிறது, அதை சொன்ன அக்கினி மதிலா இருந்தால் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அக்கினியாக இருக்கிறார். ஒரு சமயம் பாருங்கள், எலிசாவுடைய வேலைக்காரன் காலமே எழுந்து அந்த மலையில இருந்து பார்க்கிறான். எல்லா எதிரிகளுடைய அந்த ரதங்களும் குதிரைகளும் ஏ சூழ்ந்து கொண்டு இருக்கிறது, பாளையம் இறங்கி இருக்கிறத பார்த்து பயப்படுற, ஐயோ என் ஆண்டவரே, மலையை சுற்றிலும் எதிரிகளுடைய பாளையம் ரதங்கள் குதிரைகள் நிறைந்து கிடக்கிறது. அப்ப எலிசா தீர்க்கதரிசி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தாவே, இவன் கண் இவன் கண்கள் பார்க்கும்படிக்கு இவன் கண்கள் என்ன செய்தருளும்? திறந்தருளும். இல்லையா சொல்லுவோமா? அல்ல. அவன் கர்த்தருடைய கர்த்தர் அவனுடைய ஆவிக்கு கண்களை திறந்து விட்டார். பார்த்தா மலையை சுற்றி என்ன இருக்கு தெரியுமா? அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளாலும் அந்த மலைகள் என்ன செய்திருக்கிறது? சூழ்ந்து. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கண்ணை திறக்கும் போதாங்க தெரியுது. ஹல்லேலூயா. நம்ம சுற்றிலும் இருக்கிறது. அதனாலதான் நம்ம இவ்வளவு நாள் நம்ம காக்க பாருங்க, எத்தனையோ பேர் பாருங்க கொரோனாவில் அழிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு உங்களை என்னையும் பாருங்க, நம்பி இந்த இத்தனை வருஷம் வரைக்கும் வச்சிருக்கிறாரே, அது காரணம் என்ன? அவர் அக்கினிமதிலா இருந்து நம்ம என்ன செய்கிறார்? நம்மை காக்கிறார்.
பாதுகாப்பு.
ஹல்லேலூயா. இரவும் பகலும் உறங்காமலும் தூங்காமலும் இருந்து நம்மை காக்கிறார். ஹல்லேலூயா. அக்கினிமதிலாய் சுற்றி இருக்கிறார். நம்முடைய சாமர்த்தியத்தினால் அல்ல, நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்முடைய திறமையினால் அல்ல, அவர் அவர் காக்கிறார். ஆமென். ஆமா, அவர் காக்கிறார். எலிசா தீர்க்கதரிசி கண்களை திறந்துருன்னு சொன்னவங்க அக்கினிமயமாக இருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இதைத்தான் நம்ம ரெண்டு ராஜாக்கள் ஆறுல வாசி ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இன்றைக்கும் ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு அக்கினியாய் நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமா. எப்படி யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி என்ன செய்திருந்தார்? வேலி வைத்திருந்தார். அதுபோல நீங்க விசுவாசிங்க, என்னையும் என் வீட்டையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி என்ன இருக்கிறது?
எல்லா
ஒரு அக்கினி வேலி இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஒரு அக்கினி வேலி இருக்கிறது, ஒரு அக்கினி மதில் இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அதை தாண்டி ஒன்றும் ஒரு கேடும் வராது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேடு வருவது போல இருந்தாலும் கூட அது என்ன செய்யாது? அணுகாது.
அணுகாது.
ஆமென்.
ஆமென்.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
நேரிடாது.
ஹல்லேலூயா. உன் கண்களால் மாத்திரம் அதை காண்பாய். கர்த்தர் அக்கினியா அக்கினியா இருந்து நம்மை பாதுகாக்கிறார். அதுதான் எவ்வளவு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். நம்ம எவ்வளவுதான் பாதுகாக்க முடியும் பாருங்க. நம்ம என்ன செஞ்சிருவோம்? நைட்டெல்லாம் தூங்கிடுவோம். ஆண்டவர் தூங்காமல் உறங்காமல் நம்ம என்ன செய்கிறார்? பாதுகாக்க.
பாதுகாப்பு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான அக்கினிமயமான குதிரைகள் ரதங்கள் இதுவும் பாருங்க, இது ஒரு மகிமை பாருங்க. எலியா பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது. ஆமென்.
ஆமென்.
எல்லாம் நம்ம எல்லாரும் எந்த வாசி தான்? பரலோக வாசி தான். ஆமென். பூமியில சும்மா டெம்பரவரியா கொஞ்ச காலம் நீ வாழ்ந்துட்டு வாப்பான்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இப்படிதானா? ஹல்லேலூயா. இது நமக்கு நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச காலம் என்ன செய்வோம்? ஒரு ஒரு டூரிஸ்ட் விசாவில போய் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க இல்லையா, டூரிஸ்ட் விசா. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிடணும்? அந்த நாட்டை எடுத்து விட்டுருவாங்க. போப்போ உங்களுக்கு விசா முடிஞ்சிருச்சு, நம்ம உங்க சொந்த நாட்டுக்கு போயிருங்கன்னு அனுப்பிடுவோம். அது போல ஒரு டூரிஸ்ட் விசாவை கொடுத்து நம்மளை உங்களை என்ன இந்த பூமிக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? அனுப்பி இருக்கிறார், அனுப்பி இருக்கிறார். இந்த விசா காலம் நம்மளோட ஆயுள் காலம், அதுதான் விசா. ஆமே.
ஆமென்.
அந்த காலம் முடிஞ்ச உடனே இந்த பூமி என்ன, இந்த உலகம் எங்க அனுப்பி விட்டுரும்? பரலோகத்துக்கு அனுப்பிடணும், பரலோகம் போகணும்.
பரலோகத்துக்கு.
ஆமே, ஹல்லேலூயா.
ஆமென்.
அதே போல எலியா இந்த பூமி பூமியில நல்ல ஓட்டத்தை ஓடினாரு. ஸ்தோத்திரம். அவர் செஞ்சு அவர் சொன்ன அற்புத அடையாளங்களை செய்தார், ஊழியங்களை செய்தார், எல்லாம் செய்து முடிச்சுட்டு இப்ப எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. ஆமென், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
இதுல என்ன ஒரு ஒரு இது ஒரு மகிமை அப்படின்னா, அவர் மரணத்தை காணாமல் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லாரும் அப்படி இல்லை, ஒன்னு ரெண்டு பேரை தான் அப்படி செய்யறாரு. ஆமென். எல்லாரும் அப்படியே நானும் மரணத்தை காணாம அப்படி எடுத்துக்கொள்ள அப்படி கிடையவே கிடையாது. பழைய ஏற்பாட்டிலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு என்ன செய்யப்பட்டான்? எடுத்துக்கொள்ளப்பட்டான். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அடுத்தது யார்? எலியா. எலியா. அப்ப பாருங்க, மரணத்தை காணாதபடி அவர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். எலிசா கூடயே வர்றாரு, எலிசா கூடயே வர்றாரு. எங்க போனாலும், பெத்தேலுக்கு போனாலும், கில்காலுக்கு போனாலும், எரிகோவுக்கு போனாலும், எங்க போனாலும் என்ன செய்யறாரு? கூடயே வர்றாரு. எப்படியாவது அவர்கிட்ட இருந்து நான் அவர்கிட்ட அந்த ஆவியின் வரத்தை எனக்கு எப்படி வாங்க, கண்டிப்பாக நான் வாங்க வேண்டும் என்று சொல்லி கூடயே வருகிறார், கூடயே வருகிறார். இப்பொழுது சுழல் காற்று பாருங்க, வேதத்தை எடுத்து வாசித்து பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். சீக்கிரம் வாசிக்கிறீங்களா? நான் முடிக்க போகிறேன்.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரை குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
ம் ம்
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான்.
எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம கிறிஸ்தவ எல்லாருக்குமே நம்ம நினைப்போம். ஆமே, மரணமே இல்லாம இப்படி சுழல் காற்றுல எலியா போனார்ல, நம்மளும் சுழல் காற்றுலயே அப்படி பரலோகம் போயிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
ஆமா. ஆனா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. பழைய ஏற்பாட்டுல ஏனோக்கு, எலியா, எலியா சோத்திரம். புதிய ஏற்பாட்டுல யாரும் இல்லை. எல்லாருக்கும் ஒரு மரணம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பின்பு இயேசு வருகையில உயிர்த்தெழ வேண்டும். ஆமே.
ஆமென்.
அவர் வருகையிலே முதலாம் உயிர்த்தெழுதலிலே பங்கடைய வேண்டும் என்று ஆண்டவர் நியமித்திருக்கிறார். அல்லேலூயா. ஒன்று மரணம் சம்பவிக்கலாம், இல்லைன்னா இயேசுனுடைய வருகையில உயிர்த்தெழுதல் நடக்கும். நீங்க பாருங்க, எது அவர்களை குறிக்குதா? அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் எலியாவுக்கும் எலிசாவுக்கும் நடுவாக வந்து என்ன இருவரையும் பிரித்தது. நீ பரலோகவாசிப்பா, நீ பூலோகவாசி, நீ கொஞ்சம் ஒதுங்கிரு. இவர் என்ன செய்ய போறாரு? பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார்.
எழுப்பி
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எது பிரிக்கிறது? அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகள்.
அக்கினி குதிரைகள்.
எல்லாம் அக்கினி அக்கினி தான். அக்கினி பாருங்க, எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு ஒரு செயலை செய்கிறது பாருங்க. பரலோகத்திற்கு அங்கே எடுத்துக்கொள்ளப்பட வைக்கிறது. அப்படியே என்ன செய்ய, சுழல் காற்றிலே அப்படியே போகிறோம், சுழல் காற்று அப்படியே போகிறோம். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அக்கினி என்று சொல்வது முதலாவது பார்க்கிறோம். அது எழுப்புதலை குறிக்கிறது. இரண்டாவது கர்த்தருடைய மகிமையை குறிக்கிறார். மகிமையை நோக்கி எதற்காக ஆண்டவர் காட்டுகிறார்? கர்த்தரே தேவன், அவர் இல்லாமல் வேறே தேவன் இல்லை.
தேவன்.
அது மாத்திரம் அக்கினி நடுவில் கர்த்தர் என்ன செய்கிறார்? முகமுகமாய் பேசுகிறார். கர்த்தருடைய மகிமை இறங்க வரணும். நாம என்ன செய்யணும்? அவருக்குள்ள செபிக்கணும். அல்லேலூயா. எல்லாம் எப்பொழுதும் ஜெபம் பண்ணலாம். எல்லாம் ஆவி அதுக்கு அந்நிய பாஷை கொடுக்குறாரு. ஆமென்.
ஆமென்.
எல்லாம் அந்நிய பாஷை நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய மகிமை இறங்கும் பொழுது அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். இது மாத்திரமல்ல, கர்த்தர் அந்த மகிமை அக்கினினால உங்களை சூழ இருக்கிறார் என்பதை மறந்து கொள்ளாதீர்கள். ஒருவனும் உங்களுக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல் கை போடுவது. விசுவாசிக்கிறீங்களா? ஏன் உங்களை சுற்றில என்ன இருக்குது? ஒரு அக்கினி. ஆமென். நான்கு அடுக்கு ஐந்து பாதுகாப்பு, ஐந்து அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை மீறி வந்த ஒரு மனுஷனும் தீங்கு செய்து விடவே முடியாது. விசுவாசிக்க எடுத்த முடியும், விசுவாசிக்கணும். ஒரு மனிதனும் என்ன செய்யணும்? தீங்கு செய்ய முடியாது. கர்த்தர் நியமிக்கப்பட்ட காலத்துல நம்ம என்ன செய்வோம்? பரலோகத்துக்கு என்ன செய்வோம்? ஏறி போவோம். ஆமென்.
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஹல்லேலூயா. எங்க போகணும்?
பரலோகம்
பரலோகத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. பரலோகத்திற்கு ஏறி போகணும். எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு என்ன செய்தா? ஏறி போனா.
தேவோ.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆகவே அதில் குறித்தது எது? அக்கினிமயமான ரதங்களும். இன்னும் இந்த அக்கினி எவை எவைகளை குறிக்கிறது என்பதை நாம் வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம தியானிப்போம். இப்பொழுது கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.